Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். எந்த ஆண்டில் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது? 1969இல். இந்தியாவில் புதிய மாநிலங்கள் உருவாக்கும் முறையை தவறாக விவரிக்கும் கூற்று எது? அதாவது தவறாக எது சொல்லுதுன்னா, அதிநபர் புதிய மாநிலத்தை உருவாக்கும் சட்ட முன்வரைவை பரிந்துரைக்க வேண்டும். இது கரெக்டு. அதிபர் அச்சட்ட முன்வரைவை சம்பந்தப்பட்ட மாநிலத்திற்கு அனுப்ப வேண்டும். இதுவும் கரெக்டு. நாடாளுமன்றம் அரசியல் சாசன திருத்தச் சட்டத்தை இயற்றி புதிய மாநிலத்தை உருவாக்கும். இதுதான் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய அரசியல் அறிஞர் யார்? நிக்கோலோ மாக்கியவல்லி. நான் தான் அரசு என கூறியவர் யார்? லூயிஸ் 14. காலனி ஆட்சி காலத்தில் 21 குண்டுகள் முழங்கும் மரியாதை எத்தகைய சுதேச அரசுகளுக்கு வழங்கப்பட்டது? பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோடு நெருங்கிய உறவு வைத்திருந்த சுதேச அரசுகள். இந்திய விடுதலைக்கான போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஹிராதானத் குன்ஸ்ட்ரா. மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956ஆம் இன் படி கீழ்கண்ட மாநிலங்களில் எவை மறுசீரமைக்கப்பட்டன? எது மறுசீரமைக்கப்பட்டது? ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், பீகார் இதெல்லாம் வந்து மறுசீரமைச்சாங்க. பெரியார் ஈவே ராமசாமியின் சுயமரியாதை இயக்கம் கீழ்கண்டவைகளில் எதனை தூண்டியது? தமிழ் தேசியவாத விழிப்புணர்வை எழுப்பியது. மாநில அரசாங்கங்கள் அந்நிய அல்லது தனியார் முதலீட்டை நாட வேண்டிய காரணங்கள் யாவை? ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்களை ஆராய்க. மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு பாகுபாடு காட்டுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாபெரும் எதிர்ப்பு இயக்கம் மற்றும் வன்முறை சம்பவங்களுக்கு பிறகு 1956இல் ஜவஹர்லால் நேரு மொழி அடிப்படையில் ஆந்திர பிரதேசம் தனி மாநிலமாக அறிவிக்க நிர்பந்திக்கப்பட்டார். அந்த நிகழ்வு எது? இந்தியாவின் கோரிக்கையை ஹைதராபாத் நிஜாம் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். 1950ஆம் ஆண்டு எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது? 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது. Thank you.